ஹாய் மக்களே, welcome to Sriba Papa's channel. இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாபநாச கோவிலில் இந்த மரம் நிற்கிது. இந்த மரத்தோட பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மரத்தோட பெயர் முக்கில்லா மரம். கருவறையில் ருத்ராட்ச வடிவத்துலேயும் பிரகாரத்தை சுற்றி கும்பிடும்போது முக்கில்லா மரத்து கீழேயும் பாபநாசநாதர் அமைந்திருக்கிறார். இவரை வேண்டி அருகில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கல்லை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி வச்சுருப்பாங்க.
எவ்வளோ பேர்
செஞ்சால் நம்ம சீக்கிரம் வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. உலகம்மாள் சன்னதிக்கு முன்னாடி ஒரு உரல் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதில் மஞ்சள் போட்டு நம்ம இடித்து வைக்கணும். அதை அம்மாளுக்கு பூஜை பண்ணும்போது அபிஷேகமாக தலையில் ஊற்றுவாங்க. அந்த அபிஷேக தண்ணியை நாம் குடிச்சு வந்தோம்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தீர்க்க சமங்கலியாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. இது யாருக்கெல்லாம் தெரியும்? தெரிஞ்சவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.